தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டின் மாநில அந்தஸ்தை பெற்றுள்ளது. தற்போது நாம் தமிழர் கட்சி பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுகிறது. இதனால் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் தேர்வு செய்யப்பட்டு அதன் பிறகு இனி நிரந்தர சின்னம் நமக்கு கிடைக்க இருக்கிறது. இந்த தகவலை சொல்லி ஆரம்பித்து இந்த நிகழ்வு நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி நிறைய பேருக்கு மகிழ்வை தந்திருக்கிறது. அது முழுக்க முழுக்க தமிழ் தேசியவாதிகளுக்கு மட்டும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். ஒரு நாள் தான் முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ளே ஏதாவது ஒன்று பேசுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தா அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வயிற்றெரிச்சலோட ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அதை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க இருக்கோம். சமீபத்தில் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் கொடுத்துருக்க ஒரு ப்ரெஸ் மீட்டில் சீமானுக்கு இளைஞர்கள் வாக்களிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானுக்கு இளைஞர்கள் வாக்களிப்பது மிகவும் ஆபத்தானது. ஏமாந்து போன இளைஞர்கள் அனைவருமே நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கிறார்கள். ஏமாந்து போன இளைஞர்கள் அவங்க எதில் ஏமாந்தாங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை அவங்க சொல்ல மாட்டாங்க, நானே சொல்கிறேன். ஆனால் அதன் பிறகு கூடவே இன்னொரு சொல்லியிருக்காரு, அதை கண்டிப்பாக நம்ம பதிவு பண்ணியே ஆகணும். சீமானை போன்ற பிரிவினை பேசுவோருக்கு இளைஞர்கள் வாக்களிப்பது ஆபத்தானது அப்படிங்கிறாரு. இந்த ரெண்டு விஷயத்துக்கும் நம்ம இந்த காணொலியிலே பதில் சொல்கிறோம். முதல் விஷயம் என்னென்னா, ஏமாந்து போன இளைஞர்கள். ஏமாந்து போன இளைஞர்கள்னு அவர் பதிவு பண்ணுறது வாக்கு செலுத்தினவங்க மட்டும் இல்லை, அவர்களுக்கு சொல்லிக்கிறேன், சீமான் அவர்களை ஏமாற்றப்பட்டதால் தான் கட்சி ஆரம்பிக்கார். அவரே திமுக பக்கம்தான் நின்னார். அவர் நினைத்த மாதிரியே தமிழக மக்களுக்காக அன்று குரல் கொடுத்திருந்தாலோ காங்கிரஸ் எந்த அளவுக்கு பெருசாக இருந்து போரை நிறுத்துகிற அளவுக்கு ஒரு வல்லாதிக்க படைத்திருந்தாலும் அந்த நேரத்தில் தமிழர்கள் சாகணும்னு நினைத்த அந்த காங்கிரஸுடைய தலைவர் நீங்கள் பேசுகிறீங்களே, உங்களுக்கு சொல்கிற பதில் தான் இது. அந்த நேரத்தில் எதுவுமே செய்யாமல் அப்படி ஏமாந்து போய் கட்சி ஆரம்பித்த இப்போ வாக்கு செலுத்துகிற இளைஞர்கள் எல்லாம் அப்போ என்ன செய்வது அப்படின்னு தவித்துட்டு இருந்த அந்த இளைஞர்களுக்கு ஒரு விடிவாகத்தான் நாம் தமிழர் கட்சி பிறந்தது. அண்ணன் சீமான் அவர்களும் உதிக்க ஆரம்பித்தாருங்கிறத பதிவு பண்ணுறோம். அதனைத் தொடர்ந்து சீமான் பிரிவினை பேசுவாருங்கிறது இதே விஷயத்தை தான் பார்த்திங்கன்னா பாஜகவும் சொல்லிக்கிட்டு இருக்கு. சீமான் பிரிவினைவாதம் பேசுகிறாரு, தமிழ் தேசியம் சொல்லி தமிழர்களை தமிழ்நாட்டை தனியாக பிரிக்க பார்க்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. தேசிய கட்சிகளுக்கு இதை சொல்லி புரிய வைக்கவும் முடியாது, அவங்க புரிஞ்சாலும் ஏற்றுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு தேசிய இனங்களும் இருந்தால்தான் இந்தியா. இதற்கு மேலே இதுக்கு பெரிய அளவுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதையும் மீறி மறுபடியும் மறுபடியும் பிரிவினைன்னா அது உங்களுடைய அரசியல் லாபத்திற்காக சொல்லக்கூடிய வெற்று சொல்லாக மட்டும்தான் பார்க்கப்படுமே தவிர அது எந்த வகையிலும் தமிழர்களுக்கோ தமிழ் மக்களுக்கோ மக்களுக்காகவும் தேவையானதாக இருக்க போவதே கிடையாது. தமிழ் தேசியம் தேவைங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டதால தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சியை உயர்த்தி கொடுத்துருக்காங்க. வரும் தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய அபார வளர்ச்சி என்னன்னு பார்த்து இன்னும் அதிகமாக வயிறெறிய வேண்டும், அதுவும் குறிப்பாக காங்கிரஸ் எரிய வேண்டும்ங்கிறது எங்களுடைய மிகப்பெரிய மகிழ்வான நிகழ்வாக நாங்கள் பார்க்கிறோம்.